வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம் ஆ
இன்றைக்கு வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை நாங்கள் கூடுதலாக மச்சம்தான் சமைக்கிறோம் நாங்கள் என்ன.
அமைக்கிறது.
ஆனால் இன்றைக்கு வந்து
எங்களோட வீட்டை வந்து இன்றைக்கு மதிய சமையல் வந்து முழுக்கவே வந்து மிரக்கறி சமையலாக தான் இருக்க போகுது.
ம்
கூடுதலாக வந்து இறப்பிலாக்காய் அப்படி வந்து பால் கறிகள் வந்து கூடுதலாகவே வச்சு கொள்ள போகிறோம் இன்றைக்கு. நல்ல ஒரு மிரக்கறி சாப்பாடாக தான் இருக்க போகுது இன்றைக்கு.
இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டில் என்ன சமைக்கிறோம்ன்றது தான் இன்றைய காணொலி என்ன.
காணொலியோ
அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
பாப்போம் அப்படியோ.
அதோட பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு சின்ன பிலாப்பழம் ஒன்று இருக்குது.
ஆனால் இந்த மரம் வந்து நிறைய பா காய் காய்ச்சிருக்கு.
ம் இந்த மரத்தில் நாங்கள் நிறையா பிடுங்கி சாப்பிட்டு நாங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆனால்
ஆனால் கடைசிக்கு முதல் காய் மேலே ஒரே ஒரு காய் இருக்குது.
அது ஒரு சின்ன காய்,
ம் அது சின்னன். இது பழம் சின்னன், ஆனால் உள்ளுக்கு நிறைய சுள நல்ல சுவையானது, நல்ல இனிப்பான பழம்.
நல்ல ஒரு இனிப்பு.
ம் இப்போ நாங்கள் அங்கே அப்படியே பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்களென்றால் விடிய வல்லனக்கா இந்த வீடியோ எடுக்கிறோம்னா வெட்டுக்குழி ஒரு ஆள் வந்திருந்து இப்படி கையில் சாப்பாடு கொடுக்க சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்.
ம் சாப்பிட்டு கொண்டு
ஆனால் உண்மையிலே நான் முதல் தடவையாக இப்படி ஒரு விஷயம் பார்க்குறேன்.
அதான் அதான். ஆனால் வெட்டுக்கிளி இந்த அமைப்புலாம் இருக்குது.
கும்பிடு பூச்சின்னு சொல்லுவோம் இதை நாங்கள். அந்த பாருங்க முன்னுக்கு அந்த கும்பிட்டு கொண்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
அது கும்பிடு பூச்சி தான். ம் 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 ம்.
ம் வெட்டுக்கிளின்ற ஒரு இனம்தான் கும்பிடு பூச்சி.
ஆனால் கொஞ்சம் கூடுதலாக சாப்பிட்டுட்டுது. இப்போ கிழக்க சாப்பிட்டது அது.
ம்
ம் ம் ம்.
இலை மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து இலைன்ற அ அமைப்பை பாருங்கள்.
எப்படி எப்படி சாதம்? அதான்
இலைகளுக்குள்ளே குலைகளுக்குள்ளே எல்லாம் இருந்தால் தெரியாது.
அதான்.
கையில் கொடுக்க வேண்டி இஞ்சி பாருங்க வடிவா எப்படி சாப்பிட்றாருண்டா.
அம்மா அவ்வளோ நேரம் கொடுத்தவா, அப்போ இப்படியே கொடுத்தவனுக்கு கையுள்ள இதை நட்டு இப்படி இதில் வச்சு விட்டவா, சாப்பிட்டு கொண்டு வந்தவ.
ம்
எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்களேன்.
இங்கே தோசை பக்கத்தில் சுடுவாடுதா?
ஓ இது காலமை சாப்பாடு எங்கட வெளியில் வச்சு அம்மா அப்படியே தோசை சுட்டு கொண்டு வந்தவா. இல்லை சின்ன காலை சுற்றி இருந்து சாப்பிட வேண்டிய சனிக்கிழமை தானே, பள்ளிக்கூடங்கள் இல்லைன்னவனியா பார்த்தா ஆள் வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன்.
ம்
பார்த்தீங்கன்னா இல்லை மிரக்கறிகளையும் நாங்கள் முதல் வந்து துப்புரவாக்கி எடுப்போம். என்ன பைத்தங்காயெல்லாம்.
ஓ இன்றைக்கு என்னென்ன கறின்னு சொல்லிவிடுங்க பாப்போம் இருக்கா.
ஆனால் குழம்பு கறி வந்து குறைவு. பைத்தங்காய் பிரட்டலோடு தான் நாங்கள் அந்த தூள் போட்டு செய்ய போகிறோம்.
ம்
அங்கால வந்து வாழைக்காயும் கத்தரிக்காயும் வந்து பால் கறி தான் வைக்க போகிறோம். ரெண்டு வாழைக்காய் இதோட சேர்த்து வைப்போம். கத்தரிக்காயும் இருக்குது தானே எனக்கு. அப்போ வந்து ரெண்டு பொரிப்பேன், ரெண்டு வாழைக்காயை இதோட சேர்த்து வைப்போம்.
ஓ
ஈரப்பிலாக்காய் முக்கியமானது. ஈரப்பிலாக்காய் இப்போ வந்து சீசன் குறைவு.
ம்
ஈரப்பிலாக்காய் வாங்கினாங்க நல்லா ஒரு பால் கறி உள்ளி மிளகாலாம் நிறைய குத்தி போட்டு பால் கறி வச்சு தாளிக்க போகிறோம். லீக்ஸ் வச்சுருக்கிறோம். லீக்ஸ் அன்றைக்கு வறுக்க போகிறோம் நாங்கள். லீக்ஸ் வந்து நேற்று வாங்கினாங்க. அப்போ வந்து இனி வச்சுருந்தா இது பழுதாக போகும். அப்போ வந்து இன்றைக்கு வந்து வரை ஒன்று செய்வோம் மட்டும் இருக்குது.
ம்
அங்கே பருப்பும் பால் கறி வைக்க போகிறோம். கேரட் சம்பல் போட போகிறோம். என்ன கேரட்டும் வச்சிருக்கு.
பிலாக்கொட்டை பிலாக்கொட்டை பொறிக்க போகிறோம்.
ம் பிலாக்கொட்டையும் பொரித்து கேரட் அதோட அப்பளம் மிளகாயெல்லாம் பொரிப்போம்.
இங்கால மரக்கறி உடைக்கிற இடத்துல கஞ்சி வந்திருக்கானே, ஒரு சட்டி கஞ்சி வந்திருக்கான், சிரட்டையும் வந்திருக்கு.
ம் குடிச்சு குடிச்சு சமைப்போம்.
அதுதான்.
பைத்தங்காயை நாங்கள் கழுவி எடுப்போம். மிளகறியெல்லாம் கடகடன்னு வெட்டிட்டா சமைச்சு எடுத்துடலாம்.
ம், அதோட வாழைக்காய் பொரியணும் என்ன?
ம் அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈரப்பிலாக்காயம் வெட்டி எடுப்போம். ஆனால் நல்ல ஈரப்பிலாக்காய் மேலால் தோல் வந்து சாதுவாக கருத்திருந்தது, கூடாதா இருக்குமோன்னு யோசிச்சேன்னா நல்லது.
அதுதானண்ணா. ம்,
இந்த நல்ல முத்தல்
அதுதான்
எவ்வளவு தான் இதில் கழுவி போவோம் பாருங்க.
அந்த நரம்பு.
ரொம்ப தோலெல்லாம் சீவி எடுத்துட்டேன். இப்போ வந்து வடிவாக கழுவி போட்டு வெட்டுவேன். இது வந்து கொஞ்சம் கரைஞ்சிரும், அவிய வந்து நல்லா அப்படியே கரைஞ்சிரும். அதனால் வந்து பெரிய துண்டுகளாகவே நாங்கள் வெட்டி எடுக்கிறோம். ஆனால் இதுக்கு வந்து ரொட்டி சுட்டால் நல்லா இருக்கும்.
ம்
ம் சோறுக்கும் நல்லா இருக்கும். அதோட அந்த ரொட்டிக்கு வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லீக்ஸை வந்து நாங்கள் வர செய்கிறதுக்காக நல்ல மெல்லிசாக அரிஞ்சு கொண்டிருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் நல்லா இருக்கும் இது வர. இப்போ நார்மலாக நாங்கள் வந்து வளமையாக கீரை, பொன்னாங்கானி, முருங்கையில் வாழைப்பொத்தி அதுகெல்லாம் வர செய்கிறது.
ம்
இன்றைக்கு வந்து லீக்ஸ் அது வந்து வாங்கினது இருந்தது, இதை வச்சுருந்தா பழுதாகிடும்.
லீக்ஸ் வர
இப்போ அதுக்காக இன்றைக்கு வந்து இதை நாங்கள் வர செய்ய போகிறோம். இது வந்து உருளைக்கிழங்கோட போட்டு நீங்கள் குழம்பு கறியும் வைத்து கொள்ளலாம், அதுக்கு நல்லா இருக்கும். இன்றைக்கு ஒரு வர
எல்லாம் அவிஞ்சி பாலெல்லாம் விட்டாச்சு. இனி இறக்க போகிறோம்.
கத்தரிக்காய் கறி பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்குது.
கத்தரிக்காயும் வாழைக்காய்.
கத்தரிக்காயும் வாழைக்காயும்.
ம் ஓ அது பால் கறி.
அடுத்தது இஞ்சாலி ஒன்று இருக்குது, சுடுகுது. இஞ்சால பைத்தக்காய்.
பைத்தங்க வதங்க விட்டுருக்கு.
அதுக்கு இளநீ சேர்த்தாமா வாங்க விட்டுறீங்க.
ஓ, கொஞ்சம் இளநீ விட்டுனாங்க.
கொஞ்சம் எண்ணெய் விட்டு வ வெங்காயம் மச்சலாம் தாளிச்சிட்டு இப்போ அது அப்படியே இளநியை விட்டு தான் அவிய விட்டுருக்கு. அது நல்ல ஒரு பிரட்டல் கறியாக தான் வைக்க போகிறோம் அது. ஆமாம், இந்த இந்த கறி எடுத்து நாங்கள் வலிப்போம். இது வந்து வாழைக்காயும் அப்படியே கத்திரிக்காயும் பால் கறி ரெடி ஆகிட்டுது. நாங்கள் ஒன்றுக்கு வலிச்சிட்டு இந்த இதுக்கு இந்த சட்டிக்கே வந்து ஈரப்பிலாக்காய் கறியை வைப்போம். என்ன எல்லாம் பால் கறி எல்லாம்.
ஓ
இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். பைத்தங்காய்க்கு எல்லாமே போட்டாச்சு. அதோட வந்து கொஞ்சமாக உள்ளி மிளகுன்னு நாங்கள் இடித்து போட்டு நாங்கள் அப்படியே நல்லா பிரட்டலாக வந்துட்டு. எப்போவுமே நாங்கள் பெரும்பாலும் பைத்தங்காய் பிரட்டலுக்கு வந்து மிளகாத்தூள் சரியாகவே குறைச்சி தான் போடுறோம்.
அப்போ தான் நல்லா இருக்கும். தூள் கூடினால் எனக்கு விருப்பம் இல்லை.
ம் விருப்பம் இல்லை, பொதுவாகவே குறைச்சி தான் போடுறது எல்லாருமே. இப்போ நாங்கள் இதை வந்து இறக்குவோம்.
ம்
ஈரப்பிளாக்கா நல்லா அவிஞ்சிட்டுது. பால் விட்டுட்டு கொஞ்சம் தாளித்து விட்டால் சரி, நல்லா அவிஞ்சு.
ஈரப்பிலாக்காய் கறிக்கு வந்து நாங்கள் உள்ளி மிளகாய் எல்லாம் போட்டுட்டோம், பால் எல்லாம் போட்டு இப்போ தாளித்து போட்டிருக்கு. இதை இப்போ நாங்கள் நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
நல்லா மசிச்சு கரைச்சாச்சு.
எப்படி அந்த அந்த அல்ல அதை வந்து அப்படியே அவிஞ்சு கரைஞ்சிடும்.
இப்போ ரொட்டி ஒன்று இருக்கணும்.
அப்படியே சாப்பிட நல்லா இருக்கும் உண்மையிலுமே.
ம் அந்த என்ன சொல்கிறது, ஐஸ்கிரீம் போடுற கரண்டி தான் சரி, வெட்டி வெட்டி போடுறதுக்கு.
பசை பிடிப்பாக இருக்குது அப்படியே. ஆ சரியா அப்படியே நாங்கள் இறக்குவோம் என்ன.
ஓ
ம் லீக்ஸ் வரைக்கும் வந்து நாங்கள் அப்படியே உப்பெல்லாம் போட்டு அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருந்தோம். நாங்கள் எல்லாம் போட்டு வச்சிருக்கு. பாப்போம் வதங்கிட்டு தாண்டு நல்லா வதங்கிட்டு.
ம்
என்ன பூடைக்கு அவ்வளோ கிணக்கவாக இருந்தது. வதங்கினோன்னே பாருங்க அப்படியே கொஞ்சமாக வந்துட்டு. இப்போ நீங்கள் மச்சான் சேர்க்கிறேன்னா இதுக்கு வந்து முட்டை எல்லாம் போட்டு வறுத்துக்கொள்ளலாம், நல்லா இருக்குது. மீன் தசை இருக்குது தானே, அது நாங்கள் முள் எடுத்து போட்டு அப்படியே இந்த தசையும் போட்டு வறுத்துக்கொள்ளலாம், அதுக்கு நல்லா இருக்குது.
ம்
இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா தேங்காய் பூ போட போகிறோம். தேங்காய் பூவை போட்டு என்ன செய்ய போகிறோம்னா இனி திறந்து தான் போட்டு வறுக்க வேணும். ஏன்னா அந்த ஒரு ஈரழிப்பு தன்மை இருக்குது தானே, இப்போ அதனால் வந்து நாங்கள் அப்படியே திறந்து விட்டு வறுப்போம்.
இஞ்சால பலாக்கொட்டை பொரியல்,
ம்
அதோட வாழைக்காய்.
மிளகாய் இதில் வந்து மோர் மிளகாயும் பொரிக்க வேணும். சமையல் முடியுது என்ன?
ம் கிட்டத்தட்ட ஒரு வெள்ளிக்கிழமை மாதிரி இருக்கு எனக்கு இன்றைக்கு.
ஓ ஓ
அதுதான் அதுதான்.
இப்போ எங்களுக்கு ஒரு வழியாக சமையல் முடிஞ்சுது என்ன?
ஓ அடுத்தது சாப்பாடு தான்.
அங்கெல்லாம் ம் அதோட எட்டவா முழக்க சத்தமும் கேட்குது.
ம்
அதுக்குள்ள நாங்களும் சமைச்சிட்டோம். பச்சரிசி சோறு, கத்தரிக்காயும் வாழைக்காயும் பால் கறி, அதோட வந்து லீக்ஸ் வர, இதில் வந்து கேரட் சம்பல். இன்றைக்கி கூடுதலாக எல்லாமே வெள்ளைக்கறியை.
ம் உரைப்பில்லாத சாப்பாடு.
ம் அதோட வந்து பைத்தங்காய் பிரட்டை.
அதோட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஈரப்பிலாக்காய் பால் கறி.
முக்கியமான ஒரு கறி.
ம் அதோட தயிர். இதில் சொதி இருக்குது, சொதி கொஞ்சமாக விட்டு கொள்ளுவோம். அதில் பார்த்தீங்கன்னா அப்பளம், அப்பளம் வைக்கிற கிடம் இல்லை இன்றைக்கு.
ம்
வாழைக்காய் பொரியல், மிளகாய் பொரியல், இன்னொரு பொரியல் செய்ய நாங்கள் இல்லை பிலாக்கொட்டை.
ஓ அடிக்குள்ளே போயிட்டுது.
ம் காணையில் எங்கே படுத்த நீங்களா பிலாக்கொட்டை பொரியலை? நீங்கள் துப்புரவாக்கி தந்த நீங்கள் பிலாக்கொட்டை பொரியல்.
அது சாப்பிட்டு முடிஞ்சுது.
இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன,
ஓ இப்போ நாங்கள் சாப்பிடுவோம் என்ன.
சாப்பிட்டு பார்ப்போமோ?
இன்றைக்கு இவ்வளவு சமைச்சு போட்டு ரெண்டு பேர் ஆகிட்டுது.
ம்
என்னென்றால் கொஞ்சம் மழை குணம் வந்தபடியால் எல்லாம் கொஞ்சம் அங்கே இங்கே ஓடி திரிஞ்சபடியால்.
சாப்பிடக்கூடியாக்கள் சாப்பிட்டுனா. ம்
ம் முதல் முதல் வாய்க்குள்ளே வந்ததே இது இது பிளாக்.
ஈரப்பிளாக்காய். இந்த ஈரப்பிளாக்காய் வந்து நல்லா அந்த கரைஞ்சிட்டு என்ன
ம் எப்படி இருக்கு இன்றைக்கு சனிக்கிழமை விரதம்? விரதம் இல்லை விருந்து.
எனக்கு உண்மையாலுமே சூப்பராக இருக்கும்.
ம்
அந்த பிலாக்கொட்டை பொரியல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ம்
நல்ல ஒரு சாப்பாடு. இப்படி கொஞ்ச நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டு வந்தால் மச்சான் மறந்துடும் தெரியுமா?
ம் அதோட நாங்கள் இந்த குழம்பு கறி வந்து பெரிய அளவில் வைக்கல.
மாமா இன்றைக்கு எங்களை விட்டு சாப்பிட்டார், அங்கேருந்து ஓமன்றார்.
ம் ம்
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு, திருப்தியாக இருக்குது, நல்ல ஒரு சுவையாக இருக்குண்ணே.
ம் ஆனால் நாங்கள் பெரிய அளவில் மிரக்கறி என்று போய் வாங்கி ஒன்றும் செய்யலை.
ஓ.
ஈரப்பிலாக்காண்டு வாங்கினாங்களா. ஆனால் உண்மையிலுமே நல்ல ஒரு ஈரப்பிலாக்கா ஏன்னா.